ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசிக்கு நினப்பு பிழப்ப கெடுத்தது, இனி அதுக்கு இடமே கிடையாது. நிச்சயமாக அதான் உண்மை. கண்டிப்பாக இது ஆணித்தரமாக பொருந்தக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். ஏன்னா விருச்சகம்ன்றது செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருக்கிறது. விருச்சக ராசியில் பிறக்கிறவங்களுக்கு இயல்பாக சந்திரன் நீச்சம். அப்போ இவங்களுடைய மனதளவில் அளவு கடந்த யோசனை இயல்பாக இருக்கும். அது பத்தாத உங்கள் ராசிக்கு சனியும் கேதுவும் தொடர்பு இயல்பாக உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்ததுனால அதனுடைய அந்த அமைப்பு அளவு கடந்த யோசனையே மிகுதியாக இருந்திருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கூர்ந்து கவனிக்கிறது, எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நுணுக்கமாக யோசிக்கிறது, அளவு கடந்த யோசனை, உச்சக்கட்ட யோசனைன்னே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட பல கோணங்களில் யோசிப்பாங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன விஷயம் தவற விட்டுட்டாங்கன்னா அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், தவற விட்டுருக்கக்கூடாது. ஆனால் அடுத்து என்ன நம்ம செய்யணுன்றதை யோசிக்க மாட்டாங்க. அந்த தவறு செஞ்ச இடத்துல நின்றுட்டு அடுத்த அடி எடுத்து வைக்காமல் குழப்பத்தினாலவே வந்து வீண் விரயங்களை சந்திச்சிருப்பாங்க. அதுவே ஒரு விதத்தில் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு முழு முதல் தடையாக இருந்திருக்கும். அதாவது நினப்பு பொழப்ப கெடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான எண்ணங்கள், நினைப்புகள், இவர்களுடைய தேவையற்ற விஷயங்களை அளவு கடந்து நினச்சிட்டு இருந்திருப்பாங்க கடந்த காலகட்டம். ஏன்னா கேது சனியின் தொடர்பு மட்டுமே இந்த விருச்சகத்துக்கு கிடைச்சதுனால அந்த ஒரு இயல்பு கட்டாயமாக இருந்திருக்கும். அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா அதனுடைய பார்வையின் தாக்கம் சனியை பொறுத்த அளவுக்கு மந்தத்தன்மை விருச்சக ராசிக்கு இயல்பாக தெரிஞ்ச ஒன்று தான், எப்போவுமே மந்தத்தன்மை தான். அப்போ சனியோட பார்வை இருந்ததுனால விருச்சக ராசியோட கடந்த காலகட்ட பயணங்கள் மந்தத்தன்மை ரொம்ப மெதுவாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அளவு கடந்த மெதுவு. அவங்க என்னதான் சுறுசுறுப்பாக இருந்தாலும் அவங்களுடைய வேலைகளும் செயல்பாடுகளும் சற்று தாமதம், சற்று தடைகளோடவே இருந்திருக்கும். பெரிய அளவுக்கு அதில் வேகம் இருந்திருக்காது. இவங்க என்னதான் விழுந்து பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு தான் அது மாதிரி இருந்திருக்கும் சனியினுடைய பார்வையின் கட்டுப்பாட்டில் இருந்த விருச்சகம். அதே மாதிரி கேதுவோடைய தொடர்பு, கேதுன்றது ஆன்மீகம், அதீத ஆழ்ந்த சிந்தனை, எதிலுமே வந்து ஒரு திருப்தி அடையாத ஒரு நிலை கொண்ட கிரகம்னு சொல்லலாம். அப்போ அதனுடைய செயல்பாடு இருக்கிறதுனால எவ்வளோதான் இவங்க யோசித்தாலும் ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாது, குழப்பம் இருக்கும். இந்த விஷயமே அடுத்தவங்களுக்கு செய்யணும்னா ஈஸியாக செயல்படும். இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு ஒரு யோசனை சொல்லணும், அறிவுரை சொல்லணும்னா அது செமையாக வேலை பார்த்துருக்கும். அடுத்தவங்களுக்கு ஐடியாலாம் ஈஸியாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அது சரியாக பயன்பட்டுருக்காது. அதாவது தன் வைத்தியம் மருத்துவம் உதவாதுன்ற மாதிரி இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் இவங்களால அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. கடந்த காலகட்டம் இது, கடந்த காலம். இனி வரக்கூடிய காலம் பொற்காலம்னு சொல்லலாம். எப்படின்னா இப்போ அந்த கேதுவின் பார்வை இருந்ததுனால அளவு கடந்த யோசனை, சனியின் தொடர்பு இருந்ததுனால யோசித்தாலும் செயல்படுத்த முடியாத ஒரு தாமதம், தடைகள், ஏமாற்றம் இந்த மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டு கிரகங்களின் பார்வையின் செயல்பாடு குருவின் பார்வை அதை புனிதப்படுத்தும். அப்போ யோசனை இருக்கும், தாமதம் இருக்காது. கேதுவின் யோசனை உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். புரியுதுங்களா? எல்லா விஷயங்கள்லையும் இனி யோசிப்பீங்க, செயல்படுவீங்க, செயலில் வெற்றியும் பெறுவீங்க. அப்போது நினப்பு இனி பொழப்ப கெடுக்காது. உங்களுடைய எண்ணம் இனி உங்களுடைய செயலில் தடையோ அல்லது விரயத்தையோ கொடுக்காதுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் இனி வெற்றிகரமாக இருக்கும். இனி உங்களுடைய எண்ணங்களின் மூலம் வெற்றி பெறுவீங்க. புரியுதுங்களா? அப்போ இதுவரையிலும் இருந்தது கேதுவும் சனியின் தொடர்பு பார்வை உங்களுக்கு தாமதத்தை கொடுத்துச்சு, தடையை கொடுத்துச்சு. அதே மாதிரி அளவு கடந்த யோசனை எண்ணங்கள், அதாவது அளவு கடந்த யோசனையே உங்களுக்கு ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒன்றுமே கிடையாது. சாப்பிட்றது கூட இப்போ சாப்பிடலாமா அப்புறம் சாப்பிட்லாமா, இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமா, ஒருத்தவங்க கிட்ட பேசுறது கூட இவங்க இப்படி பேசிட்டா தப்பாக எடுத்துக்குவாங்களோ, அவங்களுக்கு நம்ம ஃபேவராக பேசலாம் நம்ம கஷ்டமாக எடுத்துக்குவாங்களோ, அவங்களுக்கு என்ன செய்யணும், இவங்களுக்கு இந்த மாதிரி யோசனைகள் சின்ன சின்ன விஷயங்களை கூட இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நடக்கிறத கூட யோசிச்சிருப்பாங்க கடந்த காலகட்டம். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ரொம்ப கரெக்டாக பண்ணணும், தப்பு நடந்துடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கண்காணிப்போடு இருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாமே தப்பாக தான் நடந்திருக்கும். இவங்க என்ன தான் வந்து திட்டமிடுதலும் யோசனையும் இருந்திருந்தாலும், அதாவது ஒரு சில விஷயங்களை தவறு நடக்கக்கூடாதுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த இடத்துல தவறு என்பது நடக்கும். நீங்கள் நார்மலாக செஞ்சு பாருங்கள், தப்பு நடந்தாலும் அது பெருசாக தெரியாது, அதை சரி பண்ணிடலாம். அதனால தான் சொல்கிறேன், அளவு கடந்த யோசனையினால விருச்சக ராசி கடந்த காலகட்டம் வீண் விரயங்களையும் கஷ்டங்களையும் நினப்பு பொழப்பையே கெடுத்துச்சு. அதான் உண்மை. விருச்சக ராசியோட எண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகளை தடை செஞ்சு பல பிரச்சனைகளுக்கும் ஆளாக்கியிருக்கும். ஆனால் இப்போ அதுவே ஆப்போசிட் ஆகும். இப்போ அந்த கேதுவின் தொடர்பு இவங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும், நல்ல செயல்பாடு இருக்கும், அதன் மூலம் லாபம் பெறும் எண்ணங்களாக இருக்கும். இவங்க திட்டமிடுறது எல்லாமே முன்னேற்றத்திற்கான பாதையாக இருக்கும். முயற்சி முன்னேற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதார நிலையில் நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. ஆன்மீகம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களாக அது மாறும் குரு பார்வை வரும்போது. அப்போ அந்த புனிதத்துவம் படும்போது இந்த நெகட்டிவாக இருந்ததே பாசிட்டிவாக மாறி அவங்களுக்கு நல்ல பெட்டர் பெனிஃபிட் தரும். அப்போ நல்ல க்ரோத் இருக்கும், இந்த இடத்துல நல்லா அப்ரேட் இருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல க்ரோத் விருச்சக ராசிக்கு கட்டாயமாக வந்து உண்டுங்க. அதன் மூலம் இவர்களுடைய லைஃப்பில் நல்லா லீட் பண்ணுவாங்க. கடந்த கம்பேர் பண்ணும்போது இனி நல்லா லீடிங் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த குரு பார்வையின் தொடர்பு இவர்களுக்கு யோகத்தையே தரும். இந்த குரு பயிற்சி விருச்சக ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை தரும். கோச்சார ரீதியில் நிச்சயமாக இவர்களுக்கு மாற்றங்களை கொடுத்தே தீரணும். ஒருவேளை இவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி குரு வலுவிழந்து இருந்தார்னா இது பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது ஒன்று. அதே மாதிரி நடக்கக்கூடிய தசாபுக்தி, ஒருவேளை குரு நல்லா இருக்கார் ஜனன கால ஜாதகத்தில், இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி சரி கிடையாதுனாலும் பெருசாக சப்போர்ட் பண்ணாது. ஓரளவுக்கு ஒரு 50% அது சாதகமான சூழ்நிலையை செய்யும். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகோட போச்சுன்ற மாதிரி பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு மாற்றங்கள், ஆனால் பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரியான மாற்றங்கள் கிடையாது. ஓரளவுக்கு சேஞ்சஸ் இருக்குது, இல்லைன்னா இல்லைன்ற மாதிரியான ஒரு வார்த்தை கண்டிப்பாக விருச்சக ராசி வாயிலிருந்து வரும். இது கோச்சாரம் ஒத்துழைக்கும் போது இந்த பலன் அவர்களுடைய ஜனன கால ஜாதகமும் ஒத்துழைச்சதுன்னா 100 விழுக்காடு அவர்களுடைய அந்த குரோத் கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் இப்போ இந்த நினப்பு பொழப்ப கெடுத்தது கட்டாயமாக மாறும், அதிலிருந்து மாற்றம் உண்டு. அது ஜனன காலமே சப்போர்ட் பண்ணலனா கூட இப்போ கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய அந்த 50% அவர்களுக்கு அந்த நினப்பு பொழப்ப கெடுத்த சூழ்நிலை நீங்கும். இனி எதுவாக இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிவெடுப்பாங்க. எதானாலும் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு தைரியம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். ஏன்னா குருவின் 9ஆம் பார்வை இவர்களுக்கு தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல விழுறதுனால அதனுடைய வேகமும் தைரியமும் நிச்சயமாக பெருக்கெடுக்கும். அதன் மூலம் பலம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இது வரலும் நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் பாசிட்டிவான திங்கிங் இருக்கும். இதில் என்ன ஒரு வீக்னஸ்னால், கடந்த காலகட்டம் விருச்சக ராசி யோசிச்சிருப்பாங்க, ஆனால் எல்லாமே நெகட்டிவாக தான் யோசிச்சிருப்பாங்க. அளவு கடந்த யோசனை, நினப்பு பொழப்ப கெடுத்தது இல்லைங்களா? அது நல்ல விதமான எண்ணமே இருந்திருக்காது மனதளவில். ஏன்னா சனியின் தொடர்பு இருக்கும்போது மேக்ஸிமம் நெகட்டிவ் திங்கிங் தான் அதிகமாக இருக்கும். கேது ஆன்மீகம், யோசனையை கொடுக்குறவர், திருப்தி பெறாத ஒரு நிலையை கொடுக்குறவர். ஆனால் ஒரு விதத்தில் அது கன்னின்றது காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் இடம். பயம், எதிரிகளினால் பயம், கடனால் பயம், வம்பு வழக்குனால பயம், எதிரி அதிகமாகிடுவாங்களோ, எதிரியால் பிரச்சனை அப்படின்ற ஒரு பயம், அல்லது கடன் சுமையை பார்த்து விருச்சகம் பயந்துருக்கும், அல்லது வம்பு வழக்கு, உடல் ஆரோக்கியத்தில் கோளாறு, அதை நினச்சி சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு முடி கொட்டுறதை நினச்சி கூட அதிகம் யோசித்து பயம் கொண்டு இருப்பாங்க. உடலில் ஒரு சின்ன பிரச்சனை, ஐயோ இது ஆகிடும் அது ஆகிடும், பயம் அதிகமாக இருந்திருக்கும். புரியுதுங்களா? அப்போது எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த கோளாறுன்னு இந்த மாதிரி பயம் மனதளவில் புரளியாக கிளம்பியிருக்கும். இந்த மாதிரி நினப்பு இவங்களுடைய பொழப்பை கெடுத்து கடந்த ஒரு வருடம் பெரிய அளவுக்கு நிறைவான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. டோட்டலாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஜீவனம்ன்றது நல்லா இருந்திருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் ஓரளவுக்கு சக்ஸஸ் இருந்திருக்கும். பட் போட்டிகள் மிகுதியாக இருந்திருக்கும். கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எதிரி மாதிரியான ஒரு தோற்றம், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு நிலை, இந்த மாதிரி ஏராளமான கஷ்டங்கள் கண்டிப்பாக இருந்துச்சு. பட் இப்போ அந்த குரு பார்வை டோட்டலாக இது எல்லாத்தையுமே வந்து கோச்சார ரீதியாக ஒரு 50% நிச்சயமாக அடக்கி ஆளும். உங்களுடைய ஜனன காலம் ஒத்துழைக்கும் போது அந்த ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தியும் குரு நல்ல நிலையில் இருந்தார்னா அதனுடைய பலன் ஒரு 50% சேர்ந்து உங்களுக்கு 100 விழுக்காடு எல்லா விதத்திலும் வெற்றி பெற கட்டாயமாக இயலும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விருச்சக ராசிக்கு இது வாழ்வியலில் பெரிய அளவுக்கு அல்லனாலும் சிலருக்கு சிறிய அளவு மாற்றங்களையாவது தரும். அந்த ஜனனகால ஜாதகம் ஒத்துழைக்கிறவர்களுக்கு கட்டாயமாக பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரும், வாழ்வியலில் முன்னேற்றத்தை தரும், பொருளாதார ரீதியில் நல்ல மாற்றங்களை சந்திப்பாங்க. நிச்சயமாக வேகம், வெற்றி, பொருளாதார மாற்றம்னு பலவிதமான யோகங்களை கட்டாயமாக வந்து அடைவாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.